இன்றைய சத்சங்கத்தில் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு தர்மம். தர்மத்தை எப்படி பின்பற்றுவது என்ற கேள்வியை புத்தரிடம் கேட்டபோது அவர் 8 வழிப்பாதையை போதித்தார். இதை 3 பிரிவுகளாக சுருக்கினார்கள். அதைத்தான் சீலம், சமாதி, பன்யா என்று பாலி மொழியில் சொன்னாங்க. தமிழில் அதை அறம், மன ஓர்மை, ஞானம் என்று நாம் சொல்கிறோம். இந்த மூன்றை கடைபிடிப்பது தான் தர்மம் என்றார் புத்தர். தர்மத்தின் 3 பிரிவுகளில் முதல்ல நாம் சிந்திக்க இருக்கிறது சீலம். சீலா என்பது பாலி மொழி சொல். இதன் தமிழ் அர்த்தம் அறம், ஒழுக்கம் என்று சொல்கிறோம். அறம் செய்ய விரும்பு என்று சிறுவயதிலேயே படித்திருப்போம். இதற்கான முழு விளக்கமும் அப்போது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். தமிழ் வழி சித்தர்கள், ஞானிகள் அறத்துக்கு பொருள் சொல்லும்போது அதை ஒழுக்கம், கடமை, ஈகை என்று மூன்றாக பிரித்திருக்கிறாங்க. ஒழுக்கத்தை கடைபிடிப்பது, கடமையை செய்வது, ஈகை செய்வது, இதுவே அறம் என்றார்கள். புத்தரை பொறுத்தவரை இந்த தியான பயிற்சியை செய்ய வேண்டுமானால் அடிப்படையான 5 ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த 5 ஒழுக்கம் என்ன? உயிர்கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, தவறான பாலியல் செயல்களில் ஈடுபடக்கூடாது, போதைப் பொருட்களை உபயோகிக்கக்கூடாது. இந்த 5 ஒழுக்கங்களை சார்ந்து இன்னும் எத்தனையோ ஒழுக்கங்கள் இருக்கிறது. எத்தனையோ ஒழுக்கங்கள் இருந்த போதிலும் இந்த 5 ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்கு நிறைய காரணம் இருக்கிறது. இந்த 5 ஒழுக்கத்தை செயலளவில் மீறினால் குற்றம். இந்த குற்றத்துக்கு மனித சட்டமும் தண்டனையும் கொடுக்கிறது. இபிகோ சட்டம், இந்திய தண்டனை சட்டம் இதற்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை செயலளவில் செய்யாமல் மனதளவில் நினைத்தாலும் இயற்கை சட்டத்துக்கு புறம்பாக நடந்து கொள்வதால் இயற்கை நியதி தண்டிக்கும். நான் எதையும் செயலாக செய்யவில்லை, மனதளவில் நினைத்தாலும் தவறா என்று நீங்கள் கேட்கலாம். நாம் எண்ணுகின்ற ஒவ்வொரு எண்ணமும் உடலிலும் மனதிலும் மட்டும் பதிவாகிறது இல்லை, இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் பதிவாகிறது. நாம் எண்ணிய எண்ணத்தை நாம் செயலாக செய்யவில்லை என்றாலும் இன்னொருவர் மூலமாக செயலுக்கு வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று செயலுக்கு வராததால் நான் யாருக்கும் துன்பம் தரல அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் எண்ணிய எண்ணம் வேறு ஒரு நபர் மூலமாக செயலுக்கு வரலாம். நாம் எண்ணிய எண்ணம் இன்னொருவரின் மூலமாக செயலாக மாறினால் அந்த செயலால் ஒருவரின் துன்பத்துக்கு நாமும் மறைமுகமாக காரணமாக இருக்கிறோம். பிறர் பொருளை கவர வேண்டும் என்று எண்ணினாலும் அது குற்றம்தான். இதைத்தான் உள்ளத்தால் உள்ளதும் தீதே பிறர் பொருளை கள்வத்தால் கள்வோம் எனல் என்றார் வள்ளுவர். இதை கடைபிடிப்பது தான் சுய ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 5 ஒழுக்கமும் அடிப்படையானவை. இன்னும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் நிறையவே இருக்கிறது. இருந்தாலும் இந்த 5 ஒழுக்கத்திற்கு இப்போது முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒழுக்கத்தை கடைபிடிப்பது நம்முடைய இயல்பாக மாற வேண்டும். முதலாவதாக உயிர்கொலை செய்யாமல் இருக்கிறது. நம்முடைய கவனத்திற்கு உட்பட்டு எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. நம்மை அறியாமல் ஏதாவது ஒரு உயிரை கொன்றுவிட்டாலும் குற்ற உணர்வு தேவையில்லை. உணவுக்காக உயிர்கொலை செய்வது கூடவே கூடாது. கொன்றால் பாவம், தின்றால் போச்சுன்னு சொல்லுவாங்க. கொன்றவனை விட அந்த உடலை தின்றவனுக்கு தான் அந்த பாவம் போய் சேருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி? ஒரு உயிரை கொல்லும்போது சாகும் தருவாயில் ஏற்படும் பயம், பதற்றம் அந்த உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லிலையும் பதிவாகிறது. அந்த உடலை உண்ணும்போது அந்த பய உணர்வு சாப்பிடுபவருக்கும் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. ஒரு உயிரை கொல்லும்போது அந்த உயிரின் துன்ப அலை கொல்பவருக்கும் அதை சாப்பிடுபவருக்கும் சாபமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உணவுக்காக உயிரை கொல்லாமல் இருக்கும்போது அந்த உயிரின் வாழும் காலம் அதிகரிக்குது. அதனுடைய சுதந்திரம் பறிக்கப்படுறதில்லை. உயிரை கொல்லும்போது அதன் சுதந்திரம் பாதிக்குது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதுவே நமக்கு திரும்பி வரும். இதுதான் இயற்கை நியதி, கர்ம தத்துவம்னு சொல்கிறாங்க. செயல் விளைவு தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒருவருடைய வாழும் சுதந்திரத்தை பறிக்கும்போது நம்முடைய சுதந்திரத்தை ஒருவர் பறிக்க நேரிடும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கங்க. எனவே தான் உணவுக்காக உயிர்கொலை செய்யாமல் இருக்கிறது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய நன்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது ஒழுக்கம் பொய் பேசாமல் இருப்பது. சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்களில் பொய் சொல்ல ஆரம்பிச்சு எதற்கெடுத்தாலும் பொய் சொல்லி எப்பொழுதும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒரு பழக்கமாயிடுச்சு. பொய் சொல்லக்கூடாது, உண்மையை பேச வேண்டும் என்று நமக்கு சொல்லி தருபவர்கள் கூட பொய் பேசுவதை பார்க்கும்போது நாமும் உண்மை பேசுகிறத கடைபிடிக்க தவறுறோம். பொய் பேசுகிறதால தற்காலிகமாக நாம் துன்பத்திலிருந்து விடுபடலாம். ஆனால் உண்மை தெரியும் போது அதுவே சில சிக்கலை ஏற்படுத்தும். அதுவே உண்மையை பேசும்போது சிக்கல் வரும், ஆனால் அப்போதே அதை செஞ்சிடலாம். பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில் என்றார் வள்ளுவர். இந்த இடத்தில் நம்ம இதை நினைவு கூறணும். நம்ம பொய் பேசுகிறதால ஒருவருக்கு நன்மை ஏற்படும்னா அந்த பொய்யும் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறார். மற்றவருடைய நன்மைக்காக பேசுனா ஓகே. சிலர் இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு தனக்கு தானே அந்த ஒரு நபராக நம்மையே கருதி கொண்டு பிறருக்காக சூழ்நிலை கருதி பொய் சொல்வதும் தன்னை பிரச்சனையிலிருந்து விடுபடுத்தி கொள்ளவும் பொய் சொல்வதும் ஒன்றாகாது. இதை நினைவில் வைங்க. தொடர்ச்சியாக பொய் பேசிகிட்டே வந்தால் உடலிலும் மனதிலும் ஆற்றல் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். உண்மையை பேசுகிறதால உடலிலும் மனதிலும் பலம் கூடும். சத்தியம் உங்களை பலப்படுத்தும். நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொய் பேசுகிறதுனால நம்ம எது பேசினாலும் பொய்யாக தான் இருக்கும் என்று கேட்பவர்கள் நினைக்க வச்சிடுறோம். உதாரணமாக, ஒரு மனைவி கணவனுக்கோ கணவன் மனைவிக்கோ ஃபோன் செய்து எப்போ வீட்டுக்கு வர்றீங்கன்னு கேட்டால் 5 நிமிஷத்தில் வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறார். ஆனால் அவருக்கு தெரியும் வீட்டுக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும், ஏன் இந்த பொய்யே அப்படின்னு தான் கேட்குறோம். 5 நிமிஷத்தில் நீங்கள் வரல இல்லைன்னா மீண்டும் ஃபோன் வரும். நீங்கள் டிரைவிங்கில் இருக்கலாம், பேச முடியாத சூழலில் இருக்கலாம். ஃபோன் வரும்போதெல்லாம் உங்களுக்கு எரிச்சல் வரும், ஃபோன் செய்பவருக்கும் கோபம் வரும். இந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்கு 2 பேரும் டென்ஷன் ஆகி மனோசக்தியை இழக்கிறோம். அரை மணி நேரம் ஆகும்னா அதை சொல்லிட்டு அதனால் ஏதாவது சிக்கல் வந்தாலும் அதை சமாளிக்க முயற்சி செய்யலாம்ல இல்லையா? ஒரு சிலருக்கு இது மாதிரியான சூழ்நிலையை உண்மையை பேசினாலும் சங்கடம்தான், பொய் பேசினாலும் சங்கடம்தான். இந்த சூழ்நிலையில் உள்ளவங்க ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை வளர்த்துக்கணும். உண்மையை பேசுகிறதால சில பிரச்சனைகள் வரும். அதற்காக பொய்யே பேசிடலான்னு நினைப்பவங்களுக்கு என்ன தான் சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. பொய் பேசி பிரச்சனை தீர்ந்தது என்று தற்காலிகமாக தான் இருக்கும்.
உண்மை பேசி பிரச்சனை வந்தாலும் அது சுலபமாக முடிஞ்சிடும். பிற்காலத்தில் பிரச்சனைக்கு விதை போடாமல் இருக்கிறோம். இதை மட்டும் நினைவில் வச்சுக்கங்க. பொய் பேசாமல் உண்மையே பேசுவோம். மூன்றாவது ஒழுக்கம் திருடாமல் இருப்பது. திருட்டு என்பது நம்ம நேரடியாக செய்கிறதில்லை. நம்முடைய சுயநலத்துக்காக மற்றவர்களுக்கு சேர வேண்டியதை நாம் எடுத்துக்கொள்ளும்போது கூட அது திருட்டாக மாறுது. உதாரணமாக லஞ்சம், ஊழல் இதெல்லாம் கூட திருட்டு வகையை சேர்ந்தது தான். முடிஞ்ச வரைக்கும் பிறர் பொருளையும் பிறர் வளத்தையும் சுரண்டுவது செய்யாமல் இருக்க வேணும். உதாரணமாக வியாபாரத்தில் நியாயமான பங்கு கொடுக்காமல் இருக்கிறது, உறவுகளில் சொத்து பிரிக்கிறதுல இருக்கிற நேர்மையற்ற தன்மை, இது போல் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நான்காவதாக தவறான பாலியல் உறவு. ஒருவரை பலவந்தப்படுத்தி மிரட்டி பயமுறுத்தி தன் இச்சைக்கு பணிய வச்சாதான் பாலியல் குற்றம் அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் நாம் அதை செய்கிறதில்லை. ஒரு ஆணோ பெண்ணோ தவறான பாலியல் உறவில் ஈடுபடுபவர்கள் சொல்வது என்னென்னா, நாங்கள் இருவரும் மனம் விரும்பி தானே செய்கிறோம், இது எப்படி குற்றமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இரண்டு நபர்கள் மனம் விரும்பி உறவில் ஈடுபடும் பொழுது அது குற்றம் ஆகாது. ஆனால் அந்த இருவருக்கும் மற்றொரு துணை இருந்து அந்த துணைவருக்கு இந்த உறவு தெரிய வந்துச்சுன்னா அவர்கள் மனம் வருந்துவார்களானால் அது தவறான செயலாக கருதப்படும். ஒருவரை துன்பப்படுத்தி நாம் இன்பத்தை அனுபவிப்பது இயற்கை நியதிக்கு மாறானது. இதைத்தான் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். நாம் செய்யும் செயலால் நம்மோடு இருப்பவர்கள் துன்பம் ஏற்படாமல் இருக்கணும். பாலியல் இச்சையை திருமணம் என்ற முறையில் ஒருவருக்கொருவர் என்ற முறையில் அமைத்துக் கொள்வது சிறந்தது. இதுவே இயற்கை நியதியாகவும் கருதப்படுது. இது ஒரு சில நாடுகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் மாறுபடலாம். இதை நினைவில் வச்சுங்க. இயற்கை நியதிக்கு உட்பட்டு வாழும் பொழுது அதுதான் தர்மம்னு சொல்கிறோம். இயற்கை நியதிக்கு மாறாக நடக்கும்போது அதுவே கர்மம்னு சொல்கிறோம். ஐந்தாவதாக போதை பழக்கம். போதை பழக்கத்தில் இருப்பவர் தன்னுடைய நிதானத்தையும் கவனத்தையும் எப்போது வேண்டுமானாலும் இழந்து விடுவாங்க. மன மயக்க நிலையிலேயே இருக்க விரும்பி அதுக்கு அடிமையாகி விடுவாங்க. ஒருவர் தான் போதை வஸ்துக்களை உபயோகித்தாலும் யாரையும் துன்பப்படுத்துறதில்லை என்று சொல்கிறார். ஒரு வகையில் சரிதான் என்று ஏற்றுக்கொண்டாலும் கூட இந்த பழக்கத்தில் இருப்பவர் எந்த நேரத்திலையும் தன் நிலையை தவறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தன்னுடைய சுயநினைவை இழக்கும்போது போதைக்கு அடிமையாகும் ஒருவர் மற்ற 4 ஒழுக்கத்தையும் சுலபமாக மீறுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. போதைப் பொருட்களை உபயோகிக்கிறதுக்கு முன் ஒருவர் சொல்கிறார், என்னுடைய லிமிட் எனக்கு தெரியும். அதை உபயோகித்த பிறகு தன்னுடைய நினைவாற்றலை மீறுற அளவுக்கு இன்னும் இந்த போதை வேண்டும் என்று சொல்பவர்களை நான் நிறைய பார்த்துருக்குறேன். அதனால தான் சொல்கிறோம், இந்த பழக்கத்தில் இருப்பவர்கள் தனக்கும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் துன்பத்தை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவர்களுக்கு இந்த தியான பயிற்சியை கற்றுத்தர முடியாது என்று சொல்கிறோம். இந்த 5 ஒழுக்கத்தையும் யார் ஒருவர் கடைபிடிக்க சம்மதம் தெரிவிக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் இந்த தியான பயிற்சி கற்றுத்தருகிறோம். இதை தெளிவாக சொல்லிடுறோம். சீலத்தின் 5 ஒழுக்கம் கடைபிடித்தால்தான் சமாதி எனும் மன ஒருமைப்பாடு அடைய முடியும். நாம் சீலத்தை கடைபிடிச்சு சமாதியில் நிலைத்து இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்களும் இந்த 5 ஒழுக்கத்தையும் கடைபிடித்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த உரையை இதோடு நிறைவு செய்கிறோம். வாழ்க விழிப்புடன், வாழ்க நிறைவுடன்.